வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். Pondicherry மின்துறையை அதானி நிறுவனம் வாங்கியதாக கூறியிருந்தால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. மின்துறை தனியார் மயமாக்கப்பட்டதை கண்டித்து ஆளுநர் மாளிகை முற்றுகை உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களை நடத்த உள்ளோம். இந்திய கூட்டணி கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். என்ஆர் காங்கிரஸ் பொதுச் செயலாளராக என் எஸ் ஜே ஜெயபால் நியமனம். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. தாகூர் அரசு கலை கல்லூரியில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி. முன்னாள் மாணவர்கள் ஒன்று கூடி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி ஆனந்தம்.
இனி விரிவான நிகழ்வுகள். Adani group Adani energy solution என்ற பெயரில் புதுச்சேரி மின்துறையை வாங்கியதாக கூறியிருந்தால் அதன் மீது சட்டத்துறையுடன் கலந்து பேசி அரசு சட்ட ரீதியாக நடவடிக்கையை கண்டிப்பாக எடுக்கப்படும் என உள்துறை மற்றும் மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி.
புதுச்சேரியில் சட்டப்பேரவையில் செய்தியாளர்களிடம் பேசிய உள்துறை அமைச்சரும் மின்துறை அமைச்சருமான நமச்சிவாயம், புதுச்சேரி மின்துறையை அதானி குழுமம் வாங்கிவிட்டதாக வந்த தகவல் பொய் என்றும், மின்துறையை தனியார் மயமாக்க எந்தவித ஒப்பந்த புள்ளியும் கோரவில்லை, தனியாருக்கு மின்துறையை கொடுக்கவில்லை என திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட நாட்களுக்கு முன்பாக கொள்கை முடிவால் மின்துறையை தனியார் மயமாக்கும் நிலைமை இருந்தது. மின்துறை ஊழியர்கள், அரசியல் கட்சி, எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் மின்துறையை தனியார் மயமாக விடமாட்டோம் என எதிர்ப்பை தெரிவித்தனர். பின்னர் முதலமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஐம்பத்தி ஒன்று சதவீதம் புதுவை அரசும் நாற்பத்தி ஒன்பது பங்கு சந்தையை தனியாருக்கு விற்க முடிவெடுக்கப்பட்டது. தொழில் சங்கத்தினர் நீதிமன்றத்தை அணுகி வழக்கு தொடுத்தனர். இதுவரை நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. அப்படி இருக்க புதுச்சேரி அரசு எந்த தனியார் நிறுவனத்திற்கும் மின்துறையை கொடுக்கப்படவில்லை. புதுச்சேரி அரசு கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. தவறான செய்தியை வைத்து பொதுமக்கள், மின்துறை ஊழியர்கள் எதிர்வினையாற்ற வேண்டாம் என்றார். மேலும் Adani group Adani energy solution என்ற பெயரில் புதுச்சேரி மின்துறையை வாங்கியதாக கூறியிருந்தால் அதன் மீது சட்டத்துறையுடன் கலந்து பேசி அரசு சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அது கண்டிப்பாக எடுக்கப்படும். சோலார் மற்றும் மின்துறை தொடர்பாக எந்த விண்ணப்பமும் அதானி குழுமம் அரசுக்கு கொடுக்கவில்லை. மின்துறையில் பல புதிய பதவிகள் எடுத்துள்ளோம். பலருக்கு பதவி உயர்வு கொடுத்துள்ளோம். அப்படி இருக்க எப்படி தனியாருக்கு கொடுக்க முடியும் என தெரிவித்தார்.
புதுச்சேரி மின்துறையை தனியார் மயமாக்கப்பட்டுள்ளதற்கு ஆதாரம் இருப்பதாகவும் ஆளுநர் மாளிகை முற்றுகை மற்றும் விழாக்களுக்கு வரும் அமைச்சர்களை இந்திய கூட்டணி சார்பில் முற்றுகையிடுவோம் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு யூனியன் பிரதேசங்களின் மின் விநியோகத்தை தனியார் மயமாக்கப்படும் என அறிவித்தது. அரசியல் கட்சிகளின் போராட்டத்தினால் கைவிடப்பட்டது. இந்த நிலையில் தேசிய பங்கு சந்தையில் புதுச்சேரி மின்துறை பங்குகளை அதானி எனர்ஜி சொல்யூஷன் நூறு சதவீத பங்குகளை வாங்கியதாக தகவல் வெளியானது. இந்த விவரம் குறித்து இந்திய கூட்டணி கட்சியினர் ஆலோசனை கூட்டம் நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் நூறு சதவீத பங்குகளை அதானி வாங்கிவிட்டார் என ஆதாரத்துடன் கூறினார். புதுச்சேரி மின்துறையை அதானியிடம் கொடுத்த முதலமைச்சர் ரங்கசாமி, மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் பதவி விலக வேண்டும் என்றும், இனி அமைச்சர்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் இந்திய கூட்டணி கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள். அடுத்து ஆளுநர் மாளிகை முற்றுகை, ரயில் மறியல் என போராட்டங்கள் நடத்தப்படும் என நாராயணசாமி தெரிவித்தார்.
என்ஆர் காங்கிரஸ் பொதுச் செயலாளராக என் எஸ் ஜே ஜெயபால் நியமனம்.
புதுச்சேரியில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது. இதற்காக அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக அனைத்து கட்சிகளும் மாநில, மாவட்ட, தொகுதி வாரியாக நிர்வாகிகளை நியமித்து வருகிறார்கள். அதன்படி அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி தனது கட்சியை வலுப்படுத்த நிர்வாகிகளை நியமித்து வருகிறார். அதன்படி என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளராக என் எஸ் ஜே ஜெயபால் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பை என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி வெளியிட்டுள்ளார்.
பிரதமர் மற்றும் பாஜகவை விமர்சித்து வரும் ராகுல் காந்தியை கண்டித்து புதுச்சேரி பாஜக இளைஞர் அணியினர் ராகுல் காந்தியின் உருவப்படத்தை கிழித்தும் காலால் உதைத்தும் காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
வாக்கு திருட்டு என கூறி வரம்பு மீறி தொடர்ந்து பாரத பிரதமரை விமர்சிக்கும் ராகுல் காந்தியை கண்டித்து புதுச்சேரி பாஜக இளைஞரணி சார்பில் தலைவர் வருண் தலைமையில் காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. ராஜா திரையரங்கம் அருகே ஒன்று கூடி பாஜக இளைஞர் அணியினர் ராகுலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்கள் ராகுல் காந்தியின் உருவப்படத்தை கிழித்து எறிந்தும் ராகுல் படத்தை கீழே போட்டு காலால் மிதித்தும் தங்களின் எதிர்ப்பை தெரிவித்தனர். திடீரென அவர்கள் பேரணியாக காங்கிரஸ் அலுவலகத்தை நோக்கி பதாகைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பியவாறு முற்றுகையிடச் சென்றனர். காங்கிரஸ் அலுவலகத்தை நோக்கி சென்றவர்களை காவல்துறையினர் தடுப்புகளை வைத்து தடுத்து நிறுத்தினர். அங்கேயே தொடர்ந்து கோஷங்களை எழுப்பிய அவர்கள் பேரிகார்டுகளை தள்ளியும் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து கலைந்து சென்றனர். இதனால் அண்ணா சாலையில் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் போதைப்பொருள் தடுப்பு குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு கிரிக்கெட் போட்டியை சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்தார்.
தமிழ்நாட்டில் முதல் முறையாக கிரிக்கெட் ஆப் லைவ் ஸ்கோரிங் இந்த லெவன் எஸ் ஆப் நிறுவனம் கொண்டு வந்துள்ளது. மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த சதீஷ் ஐடி துறையில் சேர்ந்து பதினைந்து வருடங்களுக்கு பணிபுரிந்த பிறகு இந்த ஆப்பை கண்டுபிடித்துள்ளார். இந்த நிறுவனத்தில் சிஇஓவாக உள்ள இவர் இதனைத் தொடர்ந்து போதைப் பொருட்கள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு கிரிக்கெட் போட்டியை லெவன் எஸ் ஆப் சார்பில் புதுச்சேரியில் இரண்டாவது முறையாக இன்று தொடங்கி நடத்தி வருகிறது. புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் இருந்து மொத்தம் இருபது அணிகள் கலந்து கொண்டுள்ளனர். இன்று தொடங்கிய கிரிக்கெட் போட்டியை புதுச்சேரி மாநில சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்து வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். ஐந்து நாட்கள் நடைபெறும் இந்த போட்டி நாக் அவுட் முறையில் நடைபெறுகிறது. ஐந்து நாட்கள் நடைபெறும் இந்த போட்டி நாக் அவுட் முறையில் நடைபெறுகிறது. இதில் வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் இருபதாயிரம் மற்றும் கோப்பை வழங்கப்பட உள்ளது. போதை பழக்கத்தில் இருந்து இளைஞர்களை முழுவதுமாக விடுவித்து அவர்களை விளையாட்டில் கவனம் செலுத்தும் நோக்கில் லெவன் எஸ் ஆப் நிறுவனம் இந்த கிரிக்கெட் போட்டியை நடத்தி வருகிறது. கிரிக்கெட் போட்டி தொடக்க விழா திரைப்பட நடிகை ஆரணிகா, eleven S app C E O Satish, eleven S app தலைமை கமிட்டி நிர்வாகிகள் மலையன், சிவசக்தி, முனியாண்டி, விக்கி ஆகியோர் இருந்தனர். விழாவில் பேசிய சபாநாயகர் செல்வம், கொரோனா காலத்தில் இளைஞர்களிடையே போதைப் பொருள் பழக்கம் அதிகரித்து உள்ளதாகவும், இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் போதைப் பொருள் பழக்கம் தற்போது அதிகரித்து உள்ளதாகவும் கூறினார். போதை பழக்கத்தை இளைஞர்கள் அதிகம் பயன்படுத்துவதால் அவர்களது வாழ்க்கை சீரழிந்து போவதாகவும், போதைப் பொருள் உட்கொண்டால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியாத நிலை உள்ளது. எனவே போதை பழக்கத்தில் இருந்து இளைஞர்களை வெளியே வர வேண்டும் என்றால் இது போன்ற விளையாட்டுகளில் கவனம் செலுத்தினால் மட்டுமே முடியும் என்றும் இந்த முயற்சி எடுத்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். தொடர்ந்து இளைஞர்கள் விளையாட்டுகளில் தங்களதை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு போதை பழக்கத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
நிகழ்வுகள் தொடர்கின்றன. புதுச்சேரி தாகூர் அரசு கலைக் கல்லூரியில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு படித்த முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்பொழுது தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய அவர்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
புதுச்சேரி லாஸ்பேட்டையில் தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உள்ளது. இக்கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்ட படிப்பை முடித்த முன்னாள் மாணவர்கள் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றதை குறிக்கும் வகையில் சந்தித்து கொண்ட நிகழ்ச்சி நேற்று கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது.
கல்லூரியின் முதல்வர் கருப்புசாமி தலைமை தாங்கினார். பங்கேற்ற முன்னாள் மாணவர்கள், இவர்களுக்கு பாடம் நடத்திய பேராசிரியர்கள் இயற்கை வளத்தை காக்கவும் போதைப் பொருட்களை ஒழிக்கவும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டனர். கல்லூரியின் முன்னாள் முதல்வர் கிருஷ்ணமூர்த்தி, புதுச்சேரியின் முன்னாள் எம்பியும் இக்கல்லூரியின் முன்னாள் பேராசிரியருமான ராமதாஸ், உயர்கல்வி ஆலோசனை குழு உறுப்பினர் ராமானுஜம் உள்ளிட்ட பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இந்த கல்லூரியில் அப்பொழுது படித்த இந்த முன்னாள் மாணவர்களில் பலர் பல்வேறு அரசு துறைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள், பலர் வெளிநாடுகளில் பணியாற்றியவர்கள். இவர்கள் தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதோடு தங்களுடைய அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டனர். முன்னதாக கல்லூரி வளாகத்தில் உள்ள தாகூர் சிலைக்கு முன்னாள் மாணவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
ஆகாஷ் அந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்தையொட்டி மாணவர்களுக்கு இருநூற்றி ஐம்பது கோடி கல்வி உதவித்தொகை, இரண்டு புள்ளி ஐந்து கோடி பரிசுகள் அறிவித்துள்ளது.
ஆகாஷ் கல்வி சேவை நிறுவனம் அதன் பதினாறாவது ஆண்டை கொண்டாடி மிக குறைந்த கட்டணத்தில் நீட், ஜேஇஇ உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளுக்கான சிறந்த பயிற்சி வழங்கும் தேசிய திறனாய்வு ஆன்டே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஐந்து முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு நூறு சதவீதம் வரையிலான கல்வி உதவித்தொகை மற்றும் இரண்டரை கோடி ரூபாய் மதிப்பிலான பண பரிசுகள் வழங்கப்படும். இந்த ஆண்டுக்கான சிறப்பு அம்சமாக எட்டாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கான இன்விக்டஸ் ஏஸ் டெஸ்ட் என்ற தேர்வும் அறிமுகமாகிறது. இது ஜேஇஇ அட்வான்ஸ் தேர்வுக்கான பள்ளி திட்ட பயிற்சி மற்றும் தேர்வு தகுதியை பரிசீலிக்கும் தேர்வு ஆகும். ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ஏழாம் தேதிகளில் ஆன்லைன், ஆஃப்லைன் முறைகளில் நடக்க உள்ளது. இது குறித்து ஆகாஷ் கல்வி சேவைகள் தலைமை அதிகாரி தீபக் மெஹோத்ரா கூறுகையில், ஆன்தே இந்தியா முழுவதும் உள்ள மாணவர்களுக்கு திறனை வெளிக்கொணரும் ஒரு முக்கிய வாய்ப்பாக உள்ளது என்றும், அதே போல இன்விக்டஸ் ஆஸ் தேர்வு மூலம் ஜேஇஇ அட்வான்ஸ்டு போன்ற தேர்வுகளுக்கான முன்னேற்றமான பயிற்சியை வழங்குவதாகவும் தெரிவித்தார். ஏஇஎஸ்எல் கல்வித்துறை தலைவர் தீரஜ் குமார் மிஸ்ரா கூறுகையில், நாங்கள் ஒவ்வொரு மாணவரையும் சிந்தனையாளர் மற்றும் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவராக வளர்க்க விரும்புவதாகவும், கடந்த பதினாறு ஆண்டுகளில் பொருளாதார பின்னணி எனும் தடைகளை கடந்தும் மாணவர்களின் கனவுகளை நனவாக்கும் பணியை ஆன்டே செய்துள்ளது எனவும் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் மூன்று மையங்களில் தட்டச்சு தேர்வு தொடங்கிய நிலையில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேர்வு எழுதினர்.
தமிழக அரசின் தொழில்நுட்ப கல்வித்துறை சார்பில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தட்டச்சு தேர்வு ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தி ஒன்று தேதிகளில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது.
அதன்படி நேற்று ஆகஸ்ட் முப்பது புதுச்சேரியில் மோதிலால் நேரு அரசு பாலிடெக்னிக் கல்லூரி, புதுச்சேரி கூட்டுறவு மேலாண் நிலையம், மணக்குள விநாயகர் பாலிடெக்னிக் கல்லூரி ஆகிய மூன்று மையங்களில் தட்டச்சு தேர்வு தொடங்கி நடைபெற்றது. முதல் நாளான நேற்று தட்டச்சு தமிழ் மற்றும் ஆங்கில இளநிலை மூன்று அணிக்கும், தட்டச்சு தமிழ் மற்றும் ஆங்கில முதுநிலை இரண்டு அணிகளுக்கும் தேர்வு நடைபெற்றது. தமிழ் மற்றும் ஆங்கிலம் இளநிலை தட்டச்சு தேர்வு முதல் அணிக்கு காலை எட்டு முதல் ஒன்பது ஐந்து மணி வரையும், இரண்டாவது அணிக்கு காலை பத்து மணி முதல் பதினொன்று ஐந்து மணி வரையிலும், மூன்றாவது அணிக்கு மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று ஐந்து மணி வரையும் நடந்தது. தொடர்ந்து தமிழ் மற்றும் ஆங்கில முதுநிலை தட்டச்சு தேர்வு முதல் அணிக்கு மதியம் இரண்டு பதினைந்து மணி முதல் மூன்று பதினைந்து மணி வரையும், இரண்டாவது அணிக்கு மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து ஐம்பது வரையும் நடைபெற்றது. இத்தேர்வில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தேர்வினை எழுதினர். தொடர்ந்து இன்று ஆகஸ்ட் முப்பத்தைந்து தமிழ் மற்றும் ஆங்கில இளநிலை தட்டச்சு தேர்வு நான்காவது அணிக்கு காலை எட்டு மணி முதல் ஒன்பது ஐந்து மணி வரைக்கும், ஐந்தாவது அணிக்கு காலை பத்து மணி முதல் பதினொன்று ஐந்து மணி வரைக்கும், தமிழ் மற்றும் ஆங்கில முதுநிலை தட்டச்சு தேர்வு மூன்றாவது அணிக்கு மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று இருபது மணி வரையும், நான்காவது அணிக்கு மதியம் இரண்டு முப்பது மணி முதல் மூன்று ஐம்பது மணி வரையும் நடக்கும். மேலும் ப்ரீ ஜூனியர் தட்டச்சு தேர்வு முதல் அணிக்கு மதியம் ஒன்று பத்து மணி முதல் ஒன்று இருபது மணி வரையும், இரண்டாவது அணிக்கு மதியம் மூன்று நாற்பது மணி முதல் மூன்று ஐம்பது மணி வரையும் நடக்கிறது. மேலும் ஆங்கிலம் ஹை ஸ்பீடு தட்டச்சு தேர்வு மதியம் ஒன்று பத்து மணி முதல் ஒன்று இருபது மணி வரையும், தமிழ் ஹை ஸ்பீட் தட்டச்சு தேர்வு மூன்று நாற்பது மணி முதல் மூன்று ஐம்பது மணி வரை நடக்கிறது.
தமிழ்நாட்டில் முதல் முறையாக கிரிக்கெட் ஆப் லைவ் ஸ்கோரிங்கை இந்த லெவன் எஸ் ஆப் நிறுவனம் புதுச்சேரியில் போதைப் பொருள் தடுப்பு குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு கிரிக்கெட் போட்டியை சபாநாயகர் செல்வம் துவங்கி வைத்தார்.
புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு சப்தகிரி ட்ரஸ்ட் மற்றும் தோனி வாரியர்ஸ் நடத்தும் இரண்டாம் மாபெரும் கிரிக்கெட் திருவிழா லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட தாகூர் அரசு கலை கல்லூரி மைதானத்தில் இன்று தொடங்கியது. இந்த போட்டியினை சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் தொடங்கி வைத்தார். இதில் புதுச்சேரியை சேர்ந்த பல்வேறு அணிகள் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியின் இறுதிப் போட்டி நாளை நடைபெற உள்ளது.
இதில் முதல் பரிசு பெறும் அணிக்கு ரூபாய் இருபதாயிரம் மற்றும் கோப்பையும், இரண்டாவது பரிசு பெறும் அணிக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் மற்றும் கோப்பையும், மூன்றாவது பரிசு பெறும் அணிக்கு ரூபாய் பத்தாயிரமும், நான்காவது பரிசு பெறும் அணிக்கு ரூபாய் ஐந்தாயிரமும் வழங்கப்பட உள்ளது. மேலும் ஒவ்வொரு போட்டியிலும் விளையாடும் வீரர்களுக்கு ஆட்ட நாயகன் விருது மற்றும் தொடர் முழுவதும் சிறப்பாக விளையாடியவர்களுக்கு தொடர் நாயகன் விருதும் வழங்கப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் லாஸ்பேட்டை தொகுதி ஜீவானந்தபுரத்தை சேர்ந்த என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகி, சப்தகிரி அறக்கட்டளையின் பொறுப்பாளர் மற்றும் தோனி வாரியர்ஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவிற்கு வருகை புரிந்த சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமாருக்கு பொன்னாடை போற்றி பட்டாசு வெடித்து சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது.
இத்துடன் நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.